Hello government officers, welcome to daily five minutes study. Group ஃபோருக்கு இன்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகிய நாட்களே இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ப்ளஸ் படித்ததை வந்து நிறைய பேர் மறக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்லேயும் இருப்பீங்க. எப்படி வந்து படித்ததை மறக்காமல் ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி படிச்சிங்கன்னா கட்டாயமாக வந்து உங்களுக்கு படித்தது மறக்காது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டானது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மறக்காமல் படிக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, புரிஞ்சு படிக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து ஜஸ்ட்டு வந்து டெஸ்ட் பேஜோ இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோ வச்சுட்டு நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி மட்டும் படிச்சிருப்பீங்க. சிலர் வந்து புக் வைஸ், அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு அதுக்கு நோட்ஸ் எடுத்து ரொம்பவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கும் போதே உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் படித்தது ஓரளவு நல்லாவே ஞாபகத்தில் இருக்கும். ஏன்னா நீங்கள் புரிஞ்சு படிச்சிருக்கீங்க, அது ஒரு ஸ்டோரி மாதிரி உங்கள் பிரெயினில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். பட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்காமல் டேரெக்டாக வந்து ஒரு ஒன் வேர்ட்ஸோ இல்லை டெஸ்ட் பேஜில் உள்ள கொஷின்ஸோ எடுத்து அப்படியே படிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தொடக்கம் எது முடிவு எது அப்படின்னு தெரியாது. இந்த ஒன் வேர்டுக்கு இந்த ஆன்சர் அப்படின்னு மட்டும் தெரியும். அப்படிங்கிறப்ப அது வந்து மனப்பாடம் பண்ணுறது இல்லை ஞாபகத்தில் வச்சுக்கிறது ரொம்பவே கஷ்டமானதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group four study material plus maths video classes starting at ninety nine rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வரை வந்து புரிஞ்சே படிங்க. அப்படி இல்லை நான் இந்த மாதிரி தான் படிச்சிருக்கேன், ஷார்ட்கட்டில் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம். ரெண்டு பேர்த்துக்குமான டிப்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ படித்தது மறக்காமல் இருக்க நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன பண்ணால் திரும்ப திரும்ப வந்து படிக்கணும். ஸோ திரும்ப திரும்ப நம்ம எப்போ ஒரு விஷயத்தை ரீட் பண்ணிகிட்டே இருக்கோமோ, மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கோமோ, அது வந்து ஞாபகத்தில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைல் நம்பரை எடுத்துக்கோங்க. நீங்கள் அடிக்கடி அந்த நம்பரை வந்து டைப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த நம்பர் உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். பட் நம்ம நேம் சேவ் பண்ணிட்டு அந்த நம்பரை பார்க்கவே இல்லைன்னா நாளடைவில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மறந்துடும். ஸோ திரும்ப திரும்ப நீங்கள் படிக்கும்போது தான் வந்து உங்களுக்கு மறக்காமல் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அப்போ திரும்ப திரும்ப எப்படி படிக்கணும் அப்படிங்கிறப்ப தான் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. நம்ம எல்லாருமே வந்து போர்ஷனை முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டே இருப்போம். பட் இந்த ரிவிஷன் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை விட்டுருவோம். இப்படி விடுறதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம படித்தது நமக்கு மறந்துடும். அப்போ எக்ஸாமில் உங்களுக்கு ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் பியா அப்படின்னு ரெண்டு சாய்ஸ் கிட்ட வந்து நிற்கும். நாலு ஆப்ஷனில் ரெண்டு தான் எலிமினேட் பண்ணிடுவீங்க. பட் ஆனால் இன்னும் ரெண்டில் இதுவா அதுவா அப்படிங்கிற சந்தேகத்திலே உங்களுக்கு வந்து நிற்கும். அதுக்கான காரணம் வந்து நீங்கள் சரியாக ரிவிஷன் பண்ணலை அப்படிங்கிறதான். இப்போ ரிவிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து இமீடியட் ரிவிஷன், இன்னொன்று வந்து ரிப்பீட்டட் ரிவிஷன். ஸோ இந்த இமீடியட் ரிவிஷன்னா என்னென்னா, இப்போ நீங்கள் திங்கக்கிழமை ஒரு விஷயம் படிச்சிங்கன்னா அதை செவ்வாய்க்கிழமை காலையிலே ரிவிஷன் பண்ணுறது தான் வந்து இமீடியட் ரிவிஷன். ரிப்பீட்டட் ரிவிஷன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டீங்க, ஓரளவு உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அடுத்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கழித்து ஒரு வாட்டி ரிவிஷன், அகைன் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கழிச்சு ரிவிஷன், மறுபடியும் மறக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைம் பீரியடுக்குள்ளே ஒரு ரிவிஷன் பண்ணுறீங்களே அதுதான் வந்து ரிப்பீட்டட் ரிவிஷன். ஸோ நம்ம படிக்கிற எல்லாத்தையுமே வந்து இமீடியட் ரிவிஷனும் பண்ணணும், ரிப்பீட்டட் ரிவிஷனும் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம படித்தது வந்து மறக்காமல் இருக்கும். ஸோ நீங்கள் புரிஞ்சு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரிப்பீட்டட் ரிவிஷன் பண்ணாலே போதும். ஏன்னா நீங்கள் புரிஞ்சு படித்ததுனால ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் அப்புறம் கூட ரிவிஷன் பண்ணுறது பிரச்சனை ஆகாது. பட் நீங்கள் டேரெக்டாக வந்து ஒன் வேர்ட்ஸ் மாதிரி படிக்கிறீங்க, புக்கு இல்லாமல் வந்து படிக்கிறீங்க, test page, previous year question அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இமீடியட் ரிவிஷனும் பண்ணணும், இந்த ரிப்பீட்டட் ரிவிஷன் கட்டாயமாக பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். ஸோ நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை லாஸ்ட் மினிட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ரொம்ப வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்கனாலும் இந்த இமீடியட் அண்ட் ரிப்பீட்டட் ரிவிஷனை எப்போவுமே மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன படித்தாலும் அதை டக்குன்னு ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுங்கள். அப்புறம் அதை மறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு four to five days weekly ஒன்ஸும் கட்டாயமாக ரிவிஷன் பண்ணிடுங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.